அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு பேய்க்கதை. கதை ஆசிரியர் முனைவர் காலனின். கதைப்பதிவு ஜூன் 14, 2016. இரவு 7 மணி. வானம் சிறு தூறலாக நிலத்தை நினைத்து கொண்டிருந்தது. மின்சாரம் வேற நிறுத்தப்பட்டிருந்தது. கதவு சாத்தப்பட்டு நான் அப்பாவோடு பழையதும் புதியதும் பற்றி கதைத்து கொண்டிருந்தேன். பெரியவனான பிறகு அப்பாவுக்கு நேரம் ஒதுக்கி பேசுவதே தனி மகிழ்ச்சிதான். எங்கள் முன்னோர்களின் வாழ்க்கை பற்றி என்னுடைய அப்பா சுவாரஸ்யமான நிகழ்வுகளை கூறிக்கொண்டிருந்தார். நானும் மனதை அலைவிடாமல் அப்படியே கேட்டுக்கொண்டிருந்தேன். அப்பா பேச ஆரம்பிச்சார்னா பேசிக்கொண்டே இருப்பார். அவர் எதை சொன்னாலும் அப்படியே நம்புகிற பையன் நான் தான். அப்பாவும் உண்மையோடும் தன்னோடு கற்பனையையும் சேர்த்து உண்மை சம்பவம் போல் சொல்வதில் கைதேர்ந்தவர். அப்படித்தான் அன்று நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அச்சமயத்தில் கதவு தட்டும் சப்தம் கேட்டது. டொக் டொக். நாங்கள் அச்சத்தத்தை காதில் வாங்கிக் கொள்ளாமல் எங்களின் உரையாடலில் கவனம் செலுத்தி கொண்டிருந்தோம். விளக்கு வெளிச்சத்தில் சமையலில் இருந்த அம்மாதான் கதவை திறக்க போனாள். ஆனால் வாயில் முணங்கிக் கொண்டே சென்றாள். கண்டிப்பாக அது எங்களை பற்றி தான் என்பது நன்றாக புரிந்தது. வாசலில் அத்தை, வாமா, மாமா எப்படி இருக்காரு, பசங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா என்ற கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போனார். எல்லோரும் சுகம்தான் அண்ணே என்கிற வார்த்தை மட்டும் வந்தது. எனக்கு தூரத்து அத்தை ஒருத்தி வந்து இருக்கிறாள். எங்க அப்பாவுக்கு தங்கை முறை வேணும். நானும் வாங்க அத்தை என்றேன். அம்மா கொடுத்த துண்டால் தலையை தோட்டி கொண்டேன். என்னப்பா நல்லா இருக்கியா? சின்ன வயசுல பார்த்தது நெடுநெடுன்னு பெரியவனை வளர்ந்துட்டான் என்றாள் கிருஷ்ணவேணி அத்தை. வெட்கம் வந்தவனாய் தலை குனிந்து மௌனமாய் புன்னகைத்துக் கொண்டேன். அம்மாவும் அத்தையும் சிரித்து கொண்டார்கள். அம்மா பாய் போட மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் அமர்ந்து கொண்டாள் அத்தை. என்னம்மா இந்த நேரத்துல? அப்பா கேட்டார். நம்ம கிழக்கு தேர் இருக்கல்ல, அவரோட மருமக பிள்ளை நடேசன் செத்து போயிட்டாரு. அவருக்கு நாளை காலையில காரியம். அதான் போகிற வழியில அண்ணனை பார்த்துக்கிட்டு போலாம்னு வந்தேன். நீ ஏன எளவுக்கு வரல என்றாள் அத்தை. எனக்கு தகவல் தெரியாது, யாருமே சொல்லல. பார்த்தீங்களா, நல்ல மனுஷன், இப்பதான் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாரு. என்னாச்சுமா என்று கேட்டு கொண்டிருந்தார் அப்பா. ஆமாண்ணா, அந்த செய்தி உங்களுக்கு தெரியாதா? அவர் பேய பார்த்து பயந்து போய் செத்துட்டாருன்னு சொல்றாங்கண்ணா என்றாள் அத்தை. இருட்டில் கொஞ்சமான வெளிச்சத்தில் நான் காதை தீட்டிக்கொண்டு அத்தை கூறும் விஷயங்களை கேட்டு தயாரானேன். இனி அத்தை சொல்கிற மாதிரி கதை போகும். வெளிநாட்டுல இருந்து துணிமணி, சென்று ரேடியோ, டார்ச் லைட்டு நிறைய வாங்கிட்டு வந்தாரு. அக்கா தங்கச்சின்னு எல்லாருக்குமே கொடுத்தாரு. பிள்ளைங்க நல்லா படிக்கணும் என்பதற்காக லேப்டாப் கூட வாங்கி வந்திருக்காரு. ஒரு வாரம் வீட்டிலே மனைவி பிள்ளைங்களோட சந்தோஷமா இருந்திருக்காரு. அவரோட மனைவிதான் எப்பவும் மாட்டுல பால் கறந்து சொசைட்டில ஊத்திக்கிட்டு வருவாங்க. அன்னைக்கு வெள்ளிக்கிழமை. அந்த அம்மா பாலை பீச்சிட்டு சொசைட்டிக்கு கிளம்ப தயாராக இருந்தாங்க. இன்னைக்கு நான் போய் ஊத்திக்கிட்டு வரேன்டி, நானும் வந்ததுல இருந்து வீட்டிலே அடைஞ்சு கிடக்கிறேன். கொஞ்சம் ரோட்டு பக்கம் போய் நண்பர்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு வரேன் என்றார் நடேசன். சரி, போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க என்றாள் நடேசனின் மனைவி. பால்கேனை சைக்கிளில் மாட்டிக்கிட்டு சொசைட்டிக்கு கிளம்புகிறான் நடேசன்.
பால்கேனை சைக்கிளில் மாட்டிக்கிட்டு சொசைட்டிக்கு கிளம்புகிறார் நடேசன். அவர் இருக்கிற தெருவுக்கு பக்கத்துல சுடுகாடு. சுடுகாட்டை தாண்டி தான் ரோட்டுக்கு போகணும். நடேச அண்ணன் ரோட்டுக்கு போய் பாலை ஊத்திக்கிட்டு நண்பர்களோட நல்லா பேசிக்கிட்டு இருக்கிற சமயத்துல வீட்டுக்கு போலாம்னு கிளம்புகிறார். அப்ப மணி 6ல இருந்து 6:30க்குள்ள இருக்கும். பகல் மறைஞ்சி இரவு வர நேரம். இருட்டும் பகலும் கலந்ததொரு மத்திய காலம். நடேச அண்ணனும் ரோட்ல இருந்து கிளம்பி சுடுகாட்டு நுழைவாயில நுழைகிறார். அப்ப அந்த நுழைவாயில ஒரு பொண்ணு தன்னந்தனியா நின்றுகிட்டு இருக்கு. கழுத்து நிறைய நகைகள், புன்னகை ததும்பும் உதடுகள், கண்களுக்கு மையிட்டிருக்கிறாள். சைக்கிளில் போனவரும் கொஞ்சம் நிறுத்தி தலையை திருப்பி, என்னம்மா நீ ராமசாமி வாத்தியார் மகதானே, இந்த நேரத்துல இங்க ஏன் நின்றுகிட்டு இருக்க, அதுவும் சுடுகாட்டுல வேற என்கிறார் நடேசன். எங்க வீட்டுக்காரன் மல்லி வாங்கி வர்றேன்னு போயிருக்காரண்ணா என்றாள் அந்த பெண். சரிம்மா, உன் புருஷன் வர அப்பாவும் வரட்டும், நீ தனியா இருந்து சுடுகாட்டுல நிக்க வேண்டாம், வா நான் ஊருக்கு தான் போறேன், சைக்கிள்ல வந்து உட்காரு, உன்னை வீட்டுல போய் விட்டுறேன் என்கிறார் நடேசன். நான் இங்க இல்லைன்னா வீட்டுக்காரர் தேடுவார், நீங்க போங்கண்ணா, நான் அவர் கூட வாரேன் என்றாள் அப்பெண். உன் புருஷன் என்ன சின்ன பையனா, நீ வா, அவன் வீட்டுக்கு வந்துருவான் என்று வலுக்கட்டாயமாக அழைக்கிறார் நடேசன். அந்த பெண்ணும் வேறு வழியின்றி சைக்கிளில் பின்னால் ஏறி உட்கார்ந்து கொள்கிறாள். சைக்கிள் கனமாக இல்லாமல் காத்தாக மிதந்து கொண்டிருக்கிறது. போகிற வழியில் நடேசன் விசாரித்துக் கொண்டே செல்கிறார். அவளும் எந்தவித தயக்கமின்றி கேட்கிற கேள்விகளுக்கு பதில் தருகிறாள். நான் என் மாமா மேல உசுரா இருக்கிறதாகவும் அவர் எப்பவும் என் கூட தான் இருக்கணும் என்று அந்த பெண் நடேசனிடம் கூறுகிறாள். நடேசனும் புருஷன் மேல இப்படி அன்பா இருக்கிறது நல்லதுதான், பரவாயில்ல, வாத்தியார் நல்ல பிள்ளைய பார்த்து உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்திருக்காரு, பரவாயில்ல, மாமனார் மாமியார் எல்லாம் எப்படி என்று கேட்டுக்கொண்டே சுடுகாட்டின் எல்லை தாண்டுகிறார் நடேசன். எல்லை தாண்டி கொஞ்ச நேரம் சைக்கிளை மிதித்துக் கொண்டே சென்ற நடேசன், என்னம்மா சத்தத்தை காணோம் என்று சைக்கிளை நிறுத்தி பின்னால் பார்க்கிறார். திரும்பி பார்த்தவருக்கு அதிர்ச்சி. அந்த பெண் சைக்கிள் கேரியரில் இல்லை. என்னடா இது, எப்போது இறங்கி கொண்டாள், சொல்லிக்கொள்ளாமலே இறங்கி கொண்டாளே, எங்கு இறங்கியிருப்பாள், கணவன் மேல அம்புட்டு பாசம். சரி நாம வீட்டுக்கு போவோம் என்று சைக்கிளை மிதிக்க தொடங்கினார் நடேசன். வீட்டுக்கு வந்தவுடன் பால்கேனை தண்ணீரில் தொட்டி பக்கத்தில் வைத்துவிட்டு தன்னோட கைகால்களை அலம்புகிறார் நடேசன். ஈரத்துடன் வீட்டுக்குள்ளே சென்று துண்டெடுத்து தோட்டுகிறார். மூக்கின் வழியே நெத்திலி மீன் வாசம் பிடிக்க வாசனையின் வழியில் தன்னோட மனைவியை தேடி சமையல் கட்டிற்கு செல்கிறார். மீன் வாசம் மூக்க துளைத்தது போ, கொஞ்சம் பொறுங்க, எல்லாரும் சாப்பிட்டுடலாம். சரி, சுடுகாட்டு நுழைவாய்க்கிட்ட அந்த ராமசாமி வாத்தியார் மகளை பார்த்தேன். கழுத்துல நகையில போட்டுக்கிட்டு அவ புருஷன்காரன் ரோட்டுக்கு மல்லி வாங்கி வர போயிருக்கானாம். அதுக்காக அந்த இடத்துல பயமே இல்லாம நின்னுக்கிட்டு இருந்தா. நான் தான் பாமா வீட்டுல போய் உற்றேன்னு சொல்லி சைக்கிளை ஏத்திக்கிட்டு வந்தேன். சுடுகாட்டு தாண்டி வர்றப்ப நாமாட்டுக்கு பேசிக்கிட்டு வந்தேன். அந்த பொண்ணு சத்தமே இல்லாம இருந்துருச்சு. திரும்பி பார்த்தா அந்த பொண்ணை காணோம். சொல்லாம கொள்ளாம இறங்கிட்டா என்றார் நடேசன். என்னங்க சொல்றீங்க, அந்த பொண்ணு செத்து போய் 3 மாசம் ஆகுது. சும்மா விளையாடாத, அந்த பொண்ணை நான் என்னோட சைக்கிள்ல உட்கார வச்சுக்கிட்டு வந்தேன் தெரியுமா?
நான் எதுக்குங்க உங்ககிட்ட விளையாட போறேன்? உண்மையாலுமே அந்த பொண்ணு செத்து போச்சு. நீங்க கனவு கண்டிருப்பீங்க, அதை உண்மையை நம்பி என்கிட்ட கேக்குறீங்க. எப்படி செத்து போச்சு அந்த பொண்ணு? அவங்க புருஷன் வீட்டு குடும்பம் கஞ்ச குடும்பமா, எதுக்கும் நயா பைசா செலவு பண்ண மாட்டாங்களாம். இந்த பொண்ணு அங்க போய் 2 வாரம் ஒழுங்காதான் போயிட்டு இருந்தாளாம். அதன் பின் உங்க அப்பா வீட்டுல அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு அடிச்சிருக்காங்க. இவளும் முடிஞ்சவரை அப்பா கிட்ட இருந்து பணம் நகையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா. கர்ப்பமா இருக்கிறவளை கூட உதச்சி கீழே தள்ளி கருவை கலைச்சிட்டாங்களாம். பாவிங்க, பொறுத்து பொறுத்து பார்த்தா அடி தாங்க முடியல. அவங்களோட கொடுமையும் எல்லை மீறிடுச்சு. ஒரு நாள் தூக்கல தூங்கிட்டா. என்ன பண்றது, நல்ல பொண்ணு, அவ தலையெழுத்து அப்படி. சரி வாங்க சாப்பிடலாம் என்றாள் நடேசனின் மனைவி. இதையெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்? ஊருக்கே தெரியும். வாத்தியார் வீட்டு அம்மா அந்த பொண்ணு செத்து பிணமா கிடக்கும்போது தலையிலையும் மார்லையும் அடிச்சுக்கிட்டு இதெல்லாம் சொல்லி அழுவானாங்க. மனைவி சொல்வதெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த நடேசன் இதயம் ஒரு நொடி நின்று போனது. அன்று ஏதோ வயிற்றுக்காக சாப்பிட்டு விட்டு தூங்க போனான். படுக்கையில் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். நினைவுகள் முழுவதும் அந்த பெண்ணை பற்றித்தான். உயிரோடு பார்த்த பெண் செத்து போனவளையா நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அப்போம் அப்போம் அது பேயா பேயா. மனதில் ஏதோ ஏதோ நினைவுடன் பயனில்லாமல் அப்பெண்ணின் உருவமே தோன்றியது. தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுத்தான். பயம் தெளிய தன்னுடைய மனைவியின் மேல் ஒற்றை காலை தூக்கி போட்டுக் கொண்டான். ரம்யமான சுடுகாடு, பிணம் இருந்தால் ஆங்காங்கு புகை மண்டலம். சைக்கிளில் நடேசன் பால்கேனை வண்டியில் மாட்டிக்கொண்டு வீட்டுக்கு விரைந்து கொண்டிருந்தான். சிறுவயதிலிருந்தே பார்த்த சுடுகாடுதான், ஓடி ஆடி விளையாண்ட சுடுகாடுதான். எத்தனையோ முறை வீட்டில் கோபித்துக் கொண்டு அந்த சுடுகாட்டில் படுத்து உறங்கியிருக்கிறான். அப்போதெல்லாம் இல்லாத ஒரு சுகம் இன்றைக்கு. ரோஜா இதழ்களும் சாமந்தி மலர்களும் தூவிய பஞ்சுமெத்தை ஒன்று அவனுக்கு தென்பட்டது. இவையெல்லாம் பார்த்து கொண்டே கொஞ்ச தூரம் சைக்கிளை ஓட்டி சென்றான். மீண்டும் அதே பெண். முகம் கடுத்தவானாய் அப்பெண்ணை பாராமல் சைக்கிளை விரைவாக மிதிக்கிறான். அண்ணா நெல்லுங்க, என் கணவன் வந்துவிட்டார், இதோ பாருங்க அண்ணா என்று தலையில் சூடிய மலர்களை காண்பிக்கிறான். நீ பெண்ணல்ல பேய், என்னை அழைக்காதே, போ போ என்கின்றார் நடேசன். அண்ணா ஆ வா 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 என கையசைத்து கூப்பிடுகிறாள் அப்பெண். நான் வரமாட்டேன் போ, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், என்னங்க என்னங்க என்று நடேசனின் உடம்பை குலுக்கி அவளை எழுப்பிவிட்டாள். தூக்கத்துல இப்படி கத்துறீங்க பாருங்க, குழந்தை கூட முழிச்சிட்டாங்க, ஏதோ பார்த்து பயந்திருக்கீங்க போல. காலையில் உங்களுக்கு மசூதிக்கு போய் பாடம் போடணும். நடேசனுக்கு என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே புரியவில்லை. காலையில ஒரே காய்ச்சல், பாடம் போட்டு பயனில்லை. ஒரு வாரம் காய்ச்சல் நீடித்தது. அப்போ அப்போ தூக்கி தூக்கி போட்டது. அப்புறம் கத்துவார், நான் வரமாட்டேன் போடி என்பார். அவ என்ன கைகாட்டி கூப்பிடுகிறா என்பாராம் தன் மனைவியிடம். போன வாரம் செத்து போனார் என்று சொல்லி முடித்தாள் கிருஷ்ணவேணி அத்தை. தூரல் நின்ற பாடில்லை, மின்சாரமும் வந்த பாடில்லை. என் மனம் முழுவதும் அந்த பெண்ணை பற்றி நினைத்து கொண்டிருந்தது. சரி, எல்லோரும் கை கழுவாங்க, சாப்பிடலாம் என்று அம்மா சமையல் அறைக்குள் நுழைந்தாள். இன்றைய சிறுகதையில் பயமானது ஒரு மனிதனையே தன்னை தானே அழித்துக் கொள்கிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணின் மரணத்திற்கும் வரதட்சணையே காரணம். இந்த கதையை பற்றிய கருத்துக்களை நீங்கள் கமெண்டில் பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.